அதிமுக பொதுச் செயலாளர் என்ற பதவியை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இறந்து இருபத்தி ஐந்து நாட்களில் கைப்பற்றிய சசிகலாவால் அதே ஜெயலலிதா அமர்ந்திருந்த முதல்வர் நாற்காலியை அவ்வளவு சுலபமாக பிடிக்க முடியவில்லை. இதற்கு காரணம் மத்திய பாஜக அரசு sasikala தரப்பிற்கு கொடுத்து வரும் அழுத்தம்தான் என கூறப்படுகிறது. ஒன்றரை கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கம் அதிமுக என்று அதிமுக நிர்வாகிகள் மேடையில் முழங்குவார்கள். அப்பேற்பட்ட இயக்கத்தை வெறும் இரண்டாயிரத்தி ஐநூறு பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆதரவால் ஒரே நாளில் கைப்பற்றினார் sasikala. தங்களது பதவிக்காக அதிமுக நிர்வாகிகள் சசிகலாவை ஆதரித்து வந்தாலும் அதிமுகவின் அடிப்படை தொண்டர்களால் sasikala தலைமையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதிமுக பொதுச் செயலாளர் பதவியை கைப்பற்றிய உடனே முதல்வர் பதவி மீதுதான் சசிகலாவின் பார்வை சென்றது. sasikala குடும்பத்தினரும் முதல்வர் பதவியை பன்னீர்செல்வம் வைத்திருப்பது என்றைக்காக இருந்தாலும் நமக்கு ஆபத்துதான் என்றும், விசுவாசமாக பன்னீர்செல்வம் இன்று இருந்தாலும் மனிதனின் மனம் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம் என்று சசிகலாவிடம் எச்சரிக்கை செய்துள்ளனர். முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் தொடர் அதிரடி நடவடிக்கைகளும் மக்களிடையே அவருக்கு நன்மதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் உடனடியாக முதல்வர் பதவியை கைப்பற்றாவிட்டால் தனக்கு எதிரான அலை எழுவதை தவிர்க்க முடியாது என்று sasikala அச்சப்பட்டு வருகிறார். எனவே இந்த மாதமே முதல்வராக பதவி ஏற்கலாம் என்ற ஆலோசனையில் sasikala தரப்பினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தமிழக உளவுத்துறை sasikala தரப்பிற்கு கொடுத்த ரிப்போர்ட்டில் ஜெயலலிதா மரணத்தில் மக்களின் முழு கோபமும் உங்கள் மீதுதான் உள்ளது. குறிப்பாக அதிமுகவின் மிகப்பெரிய வாக்கு வங்கியான பெண்கள் உங்களுக்கு எதிரான மனநிலையில்தான் இருக்கிறார்கள். அதிமுகவில் உங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத அடிமட்ட தொண்டர்கள் அனைவரும் ஜே தீபா பக்கம் போகும் முடிவில் இருக்கிறார்கள் என்று கூறியுள்ளனர். இதை கேட்ட sasikala தலை சுத்தி மயங்கி விழுந்ததாக கார்டன் தரப்பில் கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.